வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த லெந்து நாட்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் யோப்பா பட்டணத்தை சேர்ந்த ஆண்டவரின் சீஷியாகிய தொற்காள் என்ற தபீத்தாள். ஆண்டவருடைய பிள்ளைகள் சீஷர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வேதத்திலே உள்ள பாத்திரங்கள் காணப்படுகின்றன. அந்நாட்களில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அனைவருமே சீஷர்கள் என்றுதான் அழைக்கப்பட்டார்கள். இந்த தபீத்தாள் சீஷி என அழைக்கப்படுகிறார்கள். இவர்களை குறித்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் முதல் 43ஆம் வசனங்களிலே காணலாம். மரித்து போன தபீத்தாளை பேதுரு உயிரோடு எழுப்புவதை இந்த பகுதியில் பார்க்க முடியும். ஒருவர் மரித்ததற்கு பின் அவர்கள் எப்படி வாழ்ந்திருந்தார்கள் என்பதை அந்த நேரத்தில் அவர்களை சுற்றியிருக்கும் மக்களையும் அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகளையும் வைத்து அறிந்து கொள்ளலாம். இவர்கள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாக செய்திருந்தார்கள் என வேதம் கூறுகின்றது. இறந்து போன இவர்களை பேதுரு பார்க்க வந்தபோது அங்கிருந்த விதவைகள் அழுது கொண்டே தபீத்தாள் உயிரோடு இருந்த பொழுது அவர்கள் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்தார்கள். ஆம், தபீத்தாள் நற்கிரியைகளும் தர்மங்களும் செய்திருந்தார்கள். தர்மங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் நற்கிரியைகள் தேவையை அறிந்து தகுதியான மக்களுக்கு செய்வது. ஆதரவற்ற விதவைகளின் மேல் தபீத்தாள் கரிசனை உள்ளவர்களாய் இருந்தார்கள். நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் என எபேசியர் 2:10 வேதம் கூறுகிறது. பிறருக்கு உதவி செய்வதை கடமைக்காக செய்யாமல் உண்மையான கரிசனையோடு தபீத்தாள் செய்தார்கள். மரித்தபின் நல்ல அடையாளங்களை வைத்துவிட்டு சென்றிருந்தார்கள். ஆண்டவரிடத்தில் தாங்கள் பெற்றுக்கொண்ட அன்பை தங்கள் வாழ்வில் பிறர் மீது பிரதிபலித்தார்கள். தங்கள் விசுவாசத்தை கிரியைகள் மூலமாக காண்பித்தார்கள். பசியுள்ளவனை பார்த்து உனக்காய் ஜெபிக்கிறேன் என்று சொல்லாமல் அவன் தேவையை குறிப்பாக சந்திப்பதுதான் சரியான அணுகுமுறையாகும். கர்த்தரின் பிள்ளைகள் சுயநலமாக இல்லாமல் பிறருக்காக வாழ அழைக்கப்பட்டவர்கள் என்பதற்கு தபீத்தாள் உதாரணமாக வாழ்ந்திருந்தார்கள். அவர்களின் மரித்த சரீரம் மேல் வீட்டில் கிடத்தப்பட்டிருந்த பொழுது அவர்களால் நன்மைகளை பெற்றவர்கள் அவர்களை சூழ்ந்திருந்தார்கள்.
ஆனால் ஆண்டவரின் சித்தம் வேறாக இருந்தது. தொடர்ந்து அவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஆண்டவர் தபீத்தாளை உயிரோடு எழுப்பினார். அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த உலகில் பிறருக்கு உதவி செய்ய, நற்கிரியைகளை செய்ய நிறைய வாய்ப்புகளை நமக்கு கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். பயன்படுத்துவோம். தேவையுள்ள மக்கள் மீது கரிசனை கொள்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.